தேவர் மீது கொண்ட பற்றையும் தேவர் இனத்தின் மீது கொண்ட பற்றையும் நம்மெல்லாம் வந்து தொடரணும்னு வேண்டிக்கிறேன். ஆழ்ந்த இரங்கல். எதிர்பார்க்கல. ஏன்னா அவரோட அவரோட செயல்பாடுகள் எல்லாமே வந்து அடுத்த கட்ட நிகழ்வுக்கு போகணும் அப்படிங்கிறதுல ரொம்ப ஆசை. இது வந்து என்னோட ஆசைன்னு இல்லை, எல்லாரோட ஆசை. என் தந்தைக்கு ரொம்ப மிகவும் பிடித்தவர். அதனாலதான் எனக்கு செய்தி கிடைச்சோடனே வந்துட்டேன். எல்லாருக்குமே ஒரு பெரிய இழப்பு இருந்தாலும் அவரோட இந்த இழப்பு அழியாது, என்னைக்குமே அவரோட புகழ் நீடிச்சுட்டே இருக்கும்னு சொல்லி என்னோட ஆழ்ந்த இரங்கல் தெரிவிச்சுக்கிறேன்.
நான் திரைப்பட தயாரிப்பாளர் ஏஎம் சௌத்ரி தேவர் பேசுகிறேன். இப்போ நான் இந்த துயர செய்தியை வந்து நான் என்னோட பகிர்ந்துக்கவே மனமில்லை. ஆனால் இருந்தாலும் அண்ணன் சண்முகா பாண்டியன் ஒரு அதாவது முக்குளத்தின் உரிமை குரல் அவர். அண்ணனை பற்றி நிறையா நான் கேள்விப்பட்டிருக்கேன். நான் அந்த காலகட்டங்களில் நிறைய அவரோட எப்படி இனத்துக்கான அவருடைய குரல்கள் பெரிய பெரிய எப்படி சொல்கிறது பெரிய பெரிய சா திராவிட கட்சிகளையே மிரட்டி பார்த்தவர் அண்ணன் சமூகத்துக்காக. அப்படிப்பட்ட அண்ணனுடைய மறைவு வந்து நம்ப முடியவில்லை. இருந்தாலும் இன்று அண்ணனுக்காக நான் இன்றைக்கி வந்து நேரடியாக வந்து இப்போ தான் அண்ணனுக்கு அஞ்சலி செலுத்திட்டு வரேன். எல்லோரும் என்ன வேலை இருக்கும் எல்லோரும் பார்த்துருப்பீங்க. நீங்கள் இப்போ சமூகங்களில் ஒவ்வொருத்தருக்கும் எப்படி மாதிரி ஒரு அடக்கம் செய்யப்படுகிறதுன்னு நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. எல்லோரும் ஒன்று திரண்டு வாய்ப்பு இருக்க அனைவரும் மனசாட்சியுடன் வந்து அண்ணனோட இறுதி ஊர்வலத்தில் எல்லா அண்ணனுக்கு நேரடியாவது ஒரு தடவை வந்து அஞ்சலி செலுத்தணும். இதுதான் நமக்கு அவர் தர்றதுக்கு இறுதி மரியாதையாக இருக்கும். சமூகத்துக்காண்டி உழைத்தவரை சமூகம் ஒன்று திரண்டு அவருக்கு இறுதி மரியாதை செலுத்துவோம்னு நான் கேட்டுக்கிறேன். அதாவது இனியா சமூகத்துக்கு போராடுபவர்கள், சமூகத்துக்காக குரல் கொடுப்பவர்கள் அஞ்சாமல் கொடுக்க வேண்டும் என்றால் அண்ணனுக்கு தரும் இறுதி மரியாதை தான் அதுக்கு சமர்ப்பணமாக இருக்கும். கண்டிப்பாக அனைவரும் குலமற்றுள்ள அவர் எல்லாரோடையும் நன்றாக பழகி இருக்கிறார். அனைவரும் அண்ணனுக்கு மரியாதை செலுத்தணும். அதில் முக்குளத்திற்கு முக்கிய பங்கிற்கு திரண்டு வந்து அனைவரும் அண்ணனுக்கு மரியாதை செலுத்துமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.